அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஞானசிரியையின் 22வது பாடலை பார்த்தோம். இன்று நாம் 23வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். முதலில் பாடலை படிக்கின்றேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். பொருட்டல நும் போகமெல்லாம் பொய்யாம், இங்கிது நான் புகழுவது என் நாள்தோறும் நும் புந்தியில் கண்டதுவே. மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவது அழகலவே, மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே. பொருட்டிரஞ்சேர் சுத்தசிவ சன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்சபை அமுதம் அருந்துமின் அன்புடனே. அருட்திறஞ்சேர்ந்து எண்ணியவாறு ஆடுமினோ நும்மை அடுப்பவரே அன்றி நின்று தடுப்பவர் மற்று இலையே. இதான் பாடல். இதுக்கான விளக்கம் என்னென்னா, பொருட்டல நும் போகமெல்லாம் பொய்யாம், இங்கு இது நான் புகழுவது என் நாள்தோறும் நும் புந்தியில் கண்டதுவே. புந்தியில் கண்டதுவே அப்படின்னா, உங்களுடைய மனசில் நீங்கள் வந்து என்ன நினச்சிட்ருக்கீங்கன்னா, நம்ம போகம், அதாவது நம்ம நினச்சிட்ருக்கோம்ல ஹாப்பினஸ், என்ஜாய்மெண்ட், சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்றாரு. பொருட்டலை நும் போகம் எல்லாம் பொய்யாம். நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு அந்த இதில் வந்து ஈடுபட்டு இப்போ இக வாழ்வில் நம்ம ஹாப்பினஸ்ன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம அனுபவிக்கின்ற அனைத்தும் பொய் அப்படின்றார். இந்த பொய்ன்னு சொல்கிறதுக்கு அவரே வந்து ஆறாம் திருமுறையில் ஒரு உறுதி கூறல்னு ஒரு தலைப்பின் கீழே ஒரு அருமையான பாட்டு பாடியிருக்கிறாரு. அந்த பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, உடம்பு பெருக்க நம்ம நல்லா சாப்பிட்றதுக்கும் அதுக்கப்புறம் நல்லா தூங்குறதுக்கும் தான் தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ அதை அடக்கிறதுக்கோ மனம் இல்லாத நிலைக்கு போகிறதுக்கோ நம்ம சிறிதும் முயற்சி பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லி அதில் நம்மளை கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே அந்த பாடலே கொஞ்சம் ரொம்ப ஹெவியாக தான் இருக்கும் அப்படி தான் சொல்கிறார். ஆனால் உண்மைக்கு நம்ம அப்படி தானே இருக்கிறோம். அதாவது நும் புந்தியில் கண்டதுவே பொருட்டல நும் போகமெல்லாம் பொய்யாம் இங்கிது நான் புகழுவது என் நாள்தோறும் நும் புந்தியில் கண்டதுவே. அது என்ன பாட்டு அப்படின்னா, உடம்பு வரு வகை அறியீர், உயிர் வகையை அறியீர். இந்த உடம்பு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி நம்ம எந்த விதமான அறிவும் நம்மளுக்கு இல்லை. இந்த உடம்பு எப்படி வந்துச்சு, அதில் தான் அண்ட பிண்ட லட்சணம், பிண்ட லட்சணம்னு சொல்லி திருவருட்பாலை வந்து பாடிட்டுருக்கிறாரு. நம்ம எப்படி இந்த கருவெலாம் தோன்றி வந்தோம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஏற்கனவே உள்ள வீடியோவில் அதை பற்றி நம்ம பார்த்தோம். எப்படி வந்து கருவெலாம் உருவாகி அது வந்து நம்ம அந்த கரு உருவாகும் போது ஏகப்பட்ட தடைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் சமாளித்து அந்த கடவுள் தான் உள்ளொளியாக இருந்து நம்மளை வந்து நம்ம விண்ணப்பத்தில் படித்தோம்னு நினைக்கிறேன். ஆமாம், விண்ணப்பத்தில். அப்போ நம்மளை வந்து உள்ளொளியாக இருந்து நம்ம வந்து இந்த மனித தேகத்தை பெற்றிருக்கோம். அந்த கரு உண்டானது முதல் அந்த கருப்பைக்குள்ளே ஏகப்பட்ட கிருமிகள், அப்புறம் வந்து ஏகப்பட்ட இருட்டறையில் இருந்து பலவிதமான துன்பங்கள்லாம் அனுபவித்து தான் நம்ம ஜெனிச்சு இன்றைக்கி வந்து நம்ம மனிதனாக நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கே வந்து தேவரீர் உமது பெருங்கருணைக்கு வந்தனம்னு சொல்லிட்டுலாம் அந்த பாட்டில் நம்ம பார்த்தோம். அதான் உடம்பு வரு வகை அறியீர், உயிர் வகையை அறியீர். இந்த உயிர்னா என்ன? அதான் நம்ம இதில் பார்த்தோம்ல, ஆன்மா. உயிர்னா என்ன? அந்த ஆன்மா, உயிர்ன்றது வந்து இந்த கண்டத்தில் விசேஷ ஜீவன்னு சொல்லி சொன்னோம். இது வந்து தத்துவங்களோடு சேர்ந்து இங்கே இந்த கண்டத்தில் இருக்க இதை வந்து உயிர்னு சொல்கிறாரு. விசேஷ ஜீவன். இது வந்து இந்த தத்துவங்களோடு இருக்கிறதுனால இது வந்து அழிஞ்சிரும். நம்ம வந்து மரணிக்கிறோம் அப்படின்னும் போது இது வந்து நம்மளை விட்டு போயிடும். இந்த புருவ மத்தியில் இருக்கிறது தான் வந்து சாமானிய ஜீவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுதான் ஆன்மாவுடைய முதல் நிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இது வந்து அழியாது, அதுக்கு காலம் நேரம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி போன வீடியோக்களில் நம்ம பார்த்தோம். அப்போ அந்த உயிர் வகையை அறியீர். அப்போ உயிர்னா என்ன, ஆன்மானா என்ன, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறல, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறணும். உடல் பருக்க உண்டு நிதம் உறங்குதற்கே அறிவீர். நான் எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை, கிளியராகவே புரிஞ்சிருச்சு. உடல் பருக்க உண்டு நிதம் உறங்குதற்கே அறிவீர். மடம்புகு பேய் மனத்தாலே மயங்குகின்றீர். பாருங்கள், மனத்தை வந்து என்ன சொல்கிறாரு பாருங்கள், பேய் மனம் சொல்கிறார். அதான் மடம் புகு பேய் மனத்தாலே மயங்குகின்றீர், மனத்தை வசப்படுத்தீர். மனத்தை வந்து நம்ம கண்ட்ரோலில் நம்ம வச்சுக்கிறது இல்லை. வசப்படுத்தும் வழிதுறை கற்றறியீர். அதை எப்படி மனசை வந்து நம்ம வசமாக வச்சுக்கிறணும். வள்ளல் பெருமான்லாம் மனசை இந்த மாதிரிலாம் பயங்கரமாக வசைப்பாடுவார்.
என்னை யார் நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி பேய் மனம், ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான வேர்ட்ஸும் யூஸ் பண்ணுவார். அதே சமயத்தில் அவர் வந்து ரொம்ப கட்டுப்பாடோடு இருந்து தான் அந்த நம்ம அவருடைய வாழ்க்கை வரலாறை படித்தோம்னா டீப்பாக படிக்கும்போது தெரியும். அவரும் சிறு பிள்ளை சின்ன வயசில் வந்து மற்ற பசங்கள்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது அவரும் அந்த மாதிரிலாம் அனுபவிச்சிருக்காரு. நம்மளும் இங்கே விளையாடலாமே அப்படின்னு சொல்லி இந்த மனசு போகும்போது அவர் வந்து என்ன சொல்லுவாராமா, இல்லை கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிலாம் மனசை வந்து பைபாஸ் பண்ணிலாம் வந்து நிறையா பண்ணியிருக்கிறாரு. அப்படி தான் அவரும் ஓவர் கம் பண்ணி இந்த மனசை வந்து இது பண்ணியிருக்காரு, டைவர்ஷன் பண்ணி இந்த நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறார். நம்ம மனம் போன போக்கில் போனோம்னா நம்மளை படுகுழிக்கு தள்ளி கீழே கொண்டு போயிடும். அப்போ வந்து நம்ம வந்து மனசை என்ன பண்ணணும், எப்பயுமே நல்வழிக்கு போகணுன்றதுக்காக திருவருட்பா, சுத்த சன்மார்க்க சங்கங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்களே கேட்குறது, நல்ல விஷயங்களே பார்க்குறது. அதனால தான் அந்த ஒழுக்கங்களில் சொல்லுவாங்க பாருங்கள், நாதம் முதலிய ஸ்தோத்திரங்களை கேட்கணும் அப்படின்லாம் சொல்லியிருப்பார். ஸோ அதான் வசப்படுத்தும் வழித்துறை கற்றறியீர். மனசை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி நம்மளுக்கு தெரியலை. ஏன்னா அந்த எப்படின்னு நம்ம கண்ட்ரோல் பண்ணி அந்த மனம் இல்லாத நிலைமைக்கு போனால் தான் நம்ம ஆன்மானே என்னென்னு தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் தான் கடவுளை நம்ம காண முடியும். மரணமில்லா பெருவாழ்லாம் அதுக்கப்புறம் தான். ஸோ அதான் பாருங்கள், வசப்படுத்தீர் வசப்படுத்தும் வழிதுறை கற்றறியீர். இடம் பெரு பொய் வாழ்க்கையிலே இன்ப துன்பம் அடுத்தே எண்ணி எண்ணி இழைக்கின்றீர். அதாவது இடம் பெரு பொய் வாழ்க்கை, பொய் வாழ்க்கையிலே இன்ப துன்பம் அடுத்தே எண்ணி எண்ணி இழைக்கின்றீர். இன்பமும் வரும், துன்பம் வரும். நம்ம இல் வாழ்க்கையில் நம்ம எப்படி இருக்கோம், இன்ப துன்பம் மாறி மாறி வந்துகிட்டு இருக்குல்ல, அதான் சொல்கிறார். இன்ப துன்பம் அடுத்தே எண்ணி எண்ணி இழைக்கின்றீர் ஏழை உலகீரே. நம்மளை எல்லாம் ஏழைன்னு சொல்கிறாரு. நம்ம காசு பணம் வச்சுருக்கிறதுனால நம்ம இன்றைக்கி வந்து பணக்காரன் நம்மளாம் நம்மளை நினச்சிக்கிறோம். உண்மையில் யார் ஒருத்தர் மரணமில்லா பெருவாழ்வை பெறுறாரோ அவர் தான் பணக்காரர். மற்றவங்க பெறாதவங்க மரணித்து போகிறவங்க எல்லாருமே ஏழை. இதுதான் வள்ளலார் பெருமான் சொல்ல வர்றாரு. ஏழை உலகீரே, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி தூங்கி இறந்து போகிறீங்களே, அது இல்லை வாழ்க்கை. இதில் இருந்து மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பணக்காரர், அப்போ தான். அது இல்லை அப்படின்னா நீங்கள்லாம் ஏழை. அதனால தான் ஏழை உலகிறே. நம்மளையெல்லாம் என்ன சொல்கிறாரு, ஏழை உலகிறே அப்படின்றாரு. நடம்புரி என் தனித்தந்தை வருகின்ற தருணம் நன்னியது நன்னுமினோ புண்ணியம் சார்வீரே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வரப்போகிறாரு, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு அந்த வரங்களாக பெற்று நீங்கள் வந்து மரணமில்லா பெருவாழ்ல அந்த நித்திய வாழ்க்கையில் வாழுங்க அப்படின்னு தான் அந்த பாடலில் சொல்கிறாரு. ஸோ இங்கே வந்து பாருங்கள், பொருட்டலை நும் போகமெல்லாம் பொய்யாம் இங்கு நான் புகழுவது என் நாள்தோறும் நும் புந்தியில் கண்டதுவே. அதான் பாருங்கள். அப்போ வந்து நம்ம வந்து மனசை வந்து அந்த மனசை வந்து அடக்கி மனசை வந்து என்ன பண்ணணும், மனமற்ற நிலைக்கு போய் தான் நம்ம அந்த ஆன்மானா என்னன்னு தெரிஞ்சு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நம்ம பார்த்து அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றதான் இந்த பாட்டுக்கு வந்து நம்ம இந்த வரிகளுக்கு வந்து பொருள் எடுத்துக்கிறணும். அடுத்து அப்படி கீழே போனோம்னா, மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவது அழகல்லவே, மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே. அதாவது ஒருத்தர் வந்து நம்ம வந்து இவர் சொல்கிற இவரை பொறுத்த வரைக்கும் மரணிச்சிட்டோம் அப்படின்னோம்னா அது வந்து ரொம்பவும் வந்து இதாக நினைக்கிறார் அவர். மரணம் அப்படின்றத வந்து ஏற்றுக்கிறவே முடியாது, அது வந்து அழகு இல்லாதது. அப்படி வந்து நம்ம பிறந்தது வந்து மரணித்து போகிறதுக்காக நம்ம பிறக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதனால் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்கிறதுக்கு வாங்க. எங்கே வர சொல்கிறாரு? பொருட்திறம் சேர் சுத்த சிவ சன்மார்க்க நிலையில். அப்போ அந்த சன்மார்க்க நிலைக்கு, சன்மார்க்கத்துக்கு வந்தீங்கன்னா அதில் நிலைகள்லாம் இருக்குது. அது என்னென்ன நிலைகள் நான் இப்போ படிக்கிறேன். அந்த நிலைகள்லாம் வந்து பொருந்துமின், அந்த நிலைகள்லாம் நீங்கள் படி ஏறி சிற்சபை அமுதம் அருந்துமின். முதல்ல இந்த படிகள், அந்த நிலைன்னா என்னன்னு பார்ப்போம். என்னென்ன நிலைகள்லாம் சன்மார்க்கத்தில் இருக்குது, அந்த நிலைகள்லாம் நம்ம இதில் பயணிக்கும் போது அனுபவம் ஆகும் நம்மளுக்கு. பரவிந்து, பரநாதம் அதெல்லாம் சொல்லுவார், சிக்ராந்தம் அதெல்லாம் வரும். அந்த அந்த நிலைகள்லாம் நம்மளுக்கு வந்து இதில் பயணிக்கும் போது வரும். அந்த நிலைகள்லாம் அடைஞ்சு அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அதே மாதிரி அவர் சொன்ன அந்த ஒழுக்க நிலைகள், சன்மார்க்கத்துக்குன்னே உள்ள கொள்கைகள், இதெல்லாம் நம்ம முறையாக பின்பற்றும் பொழுது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? சிற்சபை அமுதம் அருந்துமின் அன்புடனே. ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை வந்துருச்சு. அருட்திறம் சேர் எண்ணியவாறு எண்ணுமினோ நும்மை அடுப்பவரே அன்றி தடுப்பவர் மற்றில்லையே. இதெல்லாம் செஞ்சு நம்ம முறையாக அப்படி போகும்போது நம்மளை யார் தடுக்க போகிறா? நம்ம அந்த முடிந்த முடிவான மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்கு என்ன தடை? எந்த ஒரு தடையும் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ அந்த சுத்த சன்மார்க்கத்தின் அந்த நவநிலைன்னு சொல்லுவார். 9 விதமான நிலைகளை சொல்லியிருக்காரு. இதுலேயே இருக்குது, உரைநடை பகுதியிலே இருக்குது. நான் அதே படிக்கிறேன். அதுக்கு வந்து அவர் வந்து என்ன தலைப்பு போட்டிருக்காருன்னா, நவநிலை அப்படின்னு சொல்லி போட்டு, நவநிலை என்பது அனுபவ மார்க்கம். இது எல்லாமே அனுபவங்கள். இப்போ நம்ம அந்த சொல்கிறது சுத்த சன்மார்க்கத்தில் 9 விதமான அனுபவங்கள் நம்மளுக்கு ஏற்படும். அப்போ ஏற்பட்டு அந்த இதெல்லாம் வரும்போது தான் கடைசியில் தான் நம்மளுக்கு வந்து இந்த அனுபவம் இதெல்லாம் அமுதம்லாம் கிடைக்கும். அது என்னென்ன அனுபவங்கள்னால், 1 விந்து, 2 நாதம், 3 பரவிந்து, 4 பரநாதம், 5 திக்ராந்தம், 6 அதிக்ராந்தம், 7 சம்மௌனம், 8 சுத்தம், 9 அதீதம். இதுதான் 9 விதமான இவர் சொல்கிற அந்த சுத்த சன்மார்க்க நிலை. இந்த நிலையில் வந்து நம்ம ஏற சொல்கிறார். இந்த நிலையில் ஏறி சிற்சபை அமுதம் அருந்துமின். இந்த சிற்சபை அமுதம் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்? இந்த நிலைகள்லாம் நம்மளுக்கு ஒன் பை ஒன்னாக ஏறணும். ஆனால் இந்த நிலைகள் ஏறுறதுக்கு எது அடிப்படை? சுத்த சன்மார்க்கத்தில் நம்ம அவர் சொல்லியிருக்க அந்த நித்திய கர்ம விதிகள், ஒழுக்கங்கள் மற்றும் அந்த ஜீவகாருண்யம்லாம் எப்படி எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லியிருக்கார்ல, அதையெல்லாம் நம்ம முறையாக கடைபிடித்து வரும்போது இந்த படிநிலைகளில் நம்ம ஏறிடலாம். ஏறி ஏறி அவர் சொன்ன இந்த சிற்சபை அமுதத்தை அருந்தலாம். அருந்தினோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மரணமில்லா பெருவாழ்வு. இதுதான் இந்த பாடலில் உள்ள அர்த்தம். இப்போ நான் வந்து அதுக்கு வந்து நான் என்ன சொல்ல போகிறேன், நம்ம ஏற்கனவே படித்தது தான். ஏற்கனவே நம்ம இது வரைக்கும் படித்ததோடைய ஒரு 7 பாயிண்ட்டு சொல்கிறேன். இந்த 7 பாயிண்ட் வந்து நம்ம மனசில் ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னோம்னா, இந்த 7 பாயிண்ட்டையும் நம்ம வந்து கரெக்டாக எப்பயுமே கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னோம்னா நம்ம சன்மார்க்கத்தில் வந்து சரியாக பயணிக்கிறோம்னு அர்த்தம். இதை விடாமல் நம்ம பிடிச்சி இது இந்த பேஸை வந்து மறக்கக்கூடாது. இதை மறக்காமல் நம்ம இது வந்து ஒரு ரீகால் பண்ணுற மாதிரி தான். இது வரைக்கும் நம்ம படிச்சுட்டு வந்ததோடைய ஒரு ரீகால்னே வச்சுக்கலாம். இதை இன்னொரு தடவை ஒரு ஞாபகப்படுத்துகிறேன் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு இந்த பாடலுடைய தெளிவு நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ இதுதான் அவர் சொல்கிறார். ஓகே, இப்போ வந்து என்னென்னா, முதல்ல வந்து நம்ம வந்து புலால், கொலை புலை தவிர்க்கணும். கொலை பண்ணுறது, அதை வந்து சாப்பிட்றது. ஸோ புலால் ஏற்கனவே ரொம்ப வெரி பிகினிங்லேயே நம்ம சொன்னது அதுதான். வள்ளல் பெருமான் அதான் சொல்கிறாரு, கொலை புலை தவிர்த்தவர்கள் அந்த ஞானசபையிலேயே அதான் எழுதி வச்சுருக்குறாங்க. கொலை புலை தவிர்த்தவர்கள் உள்ளே வரவும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதை தவிர்த்தவங்க தான் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதில் நம்ம கரெக்டாக இருக்கணும். 2, இந்த உலகம் வந்து ஒரு மாயா உலகம். இங்கே உள்ள இந்த மாயா உலகில் போய் நம்ம சுற்றி இந்த இகவாழ்வுலேயே சுற்றிக்கிட்டே இல்லாமல் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அடையணுன்ற அந்த ஒரு இது இருக்கணும், வைராக்கியம் இருக்கணும். அதுதான் நம்ம வந்து மேலே ஏற்றும். அதுக்கு வள்ளல் பெருமானை குருவாக எடுத்துக்கிட்டு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அடையணும். வள்ளல் பெருமான் சொன்ன வழிகளை பின்பற்றி இவரை குருவாக நினச்சி நம்ம வந்து சதா சர்வகாலமும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த அடைஞ்சு அதை உள்ள வந்து சிற்சபையில் பார்க்கணுன்ற அந்த எண்ணங்களை முதல்ல நம்ம ஸ்ட்ராங்காக வளர்த்துக்கிறணும். சரியா? அதாவது நம்மளுடைய மனம் எல்லாமே வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மேலே லயிக்கணும். அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, ஜீவகாருண்யம் செஞ்சு பழகி கனிந்து அதன் மூலமாக தான் அருளை பெறணும். அதுக்கு தான் அவர் வள்ளல் பெருமான் சொன்னது மாதிரி உள்ள ஜீவகாருண்யம். வள்ளல் பெருமான் என்ன மாதிரி ஒரு கருணை அந்த இதெல்லாம் வச்சுருந்தாரோ, அவர் எப்படி அந்த ஜீவகாருண்யத்தை சொல்கிறாரோ அது மாதிரி. அப்போ மூணாவது வந்து சமயம், மதம், இதிகாசங்கள், ஆச்சாரியங்கள், அப்புறம் வந்து மற்ற இந்த மாதிரி விஷயங்கள் இதில் எல்லாமே வந்து லட்சியம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்ம அதில் எல்லாம் லட்சியம் வைக்கக்கூடாது அப்படின்னா கூடாது தான். அதுலெல்லாம் போக வேண்டியதில்லை, எல்லாமே உயிர் ஆன்ம இறக்கம்னு சொல்லி போயிடணும். அதில் போய் நம்ம அவர் சொன்ன மாதிரி வைக்க வேணாம். வைக்காமல் வள்ளலார் எப்படி அந்த ஜீவகாருண்யம் வச்சுருந்தார், அவர் வந்து அவர்கிட்ட வந்து ஒருத்தவங்க ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, ஜீவகாருண்யம்னா என்னன்னு கேட்கும்போது அவர் வந்து ஒரு தெளிவாக ஒரு ஆன்சர் கொடுக்குறாரு. மண்ணாங்கட்டி மேலே நம்ம தெரியாமல் கால் பட்டு அந்த மண்ணாங்கட்டி உடஞ்சிருச்சுன்னா அதுக்காக ஒருத்தன் வருந்துனா அப்படின்னா அந்த உணர்வு நிலை தான் ஜீவகாருண்யம் அப்படின்றார். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உணர்வு நிலையில் நம்ம இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஜீவகாருண்யம் பண்ணுறதுக்கான அந்த உணர்வு நிலையில் இருக்கணும். மேலும் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி வள்ளலார் ரொம்ப பிரபலமான ஸ்டேட்மெண்ட்டு. அந்த மாதிரி, அதாவது வாடிய கண்ட பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னா எல்லா ஜீவராசிகளும், மனிதர்கள் மட்டும் அவர் சொல்லலை, ஆன்மநேயம் சொல்லி போயிடுறாரு. ஆன்மநேய ஒருமைப்பாடு, அந்த ஆன்ம நேயம் அதான் ரொம்ப முக்கியம். அது மாதிரி எல்லா ஜீவராசிகளுக்கும் மேலேயும் நம்ம வந்து அன்பு செய்யணும். எல்லா ஜீவராசிகள் மேலேயும் தயவு, அதுதான் ரொம்ப முக்கியம். தயவு வந்து வந்துடணும். ரைட்டு. மூணாவது, அந்த சத்திய ஞான சபையில் வந்து என்ன சொல்கிறாங்க, 7 விதமான திரைகளை அதை நீக்கி நம்ம வந்து ஜோதி காமிக்கிறாங்க. அது மாதிரி நம்மளுக்கும் வந்து அந்த அதோட அர்த்தம் என்ன, நம்மளும் இந்த புருவ மத்தியிலேருந்து உள்ளே போகிறதுக்கு திரைகள், ராக்காதிகள்னு சொல்லுவார். ராக்காதிகள்னால் மதம், ஆச்சரியம், கோபம், லோபம், இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லுவார். அதாவது கோபம், லோபம், மதம், ஆச்சரியம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணணும், தள்ளிடணும். இதெல்லாம் வந்து நம்ம வச்சுக்கிறக்கூடாது. அதெல்லாம் வச்சுக்கிட்டு அதெல்லாம் ராக்காதிகள் அப்படின்னு சொல்லுவார். அந்த ராக்காதிகள் எல்லாம் இது பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்பயுமே வந்து என்ன பண்ணணும், புருவ மத்தியிலேயே மனசை இருத்தி அந்த இந்த இதெல்லாம் நம்ம ராக்காதிகள்லாம் வெளியேற்றிட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த பொறாமைப்படுறது, கோபப்படுறது, அடுத்தவங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லி நம்ம வந்து வயிறு எறிகிறது, காமம், கோபம், இதெல்லாம் வந்து நம்ம ஒதுக்கிடணும். இதெல்லாம் இல்லாமல் நம்ம இருக்கும்போது புருவ மத்தியிலேயே மனசை இருத்தி அங்கே தவம் பண்ணணும். சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியம். தவமும் ரொம்ப முக்கியம். எப்பயுமே நம்ம வந்து புருவ மத்தியில் எல்லா பாடல்களும் நம்ம படிச்சுட்டு வந்தோம் ஞான சரியில்லை, அந்த இதை வந்து நம்ம கடைபிடிக்கணும். எப்பயுமே வந்து மனசை வந்து சிற்சபையின் கண்ணே வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறத ரொம்ப மனசில் ஏற்றிக்கிறணும். இப்படி நம்ம இருந்து இந்த மனசை அங்கேயே இருந்து நம்ம பழகும்போது நம்மளுக்கு என்ன பண்ணணும் கிடைக்கும், நம்ம அருட்பெரும் ஜோதியை பார்த்துருவோம். ஆன்மாவை என்னன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் ஜோதியுள் ஜோதியுள் ஜோதியாக இருக்கும் அருட்பெரும் ஜோதியை பார்க்கும்போது நம்மளுக்கு அருட்பெரும் ஜோதியை என்ன பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு அருள் ஒளியே கிடச்சிரும். இந்த அருள் ஒளி கிடச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கையில் தான் இருக்குது நம்மளுக்கு அருள் அமுதம் கிடைக்கிறது. அது எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நம்மளால் எந்த ஒரு ஜீவராசிகளுக்கும் எந்த ஒரு தீங்கும் நடக்காது அப்படின்னு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நினைத்தால் அவர் வந்து கன்வின்ஸ் ஆகணும். அவர் வந்து இந்த இப்போ நான் இருக்கேன்னா இந்த வள்ளலார் முத்துனால யாருக்கும் எந்த தீங்கும் ஒரு சிறு துரும்புக்கு கூட நடக்காது அப்படின்னு அவர் நினைப்பாரே ஆனால் அப்போ அருளமுதத்தை அவர் கொடுப்பார். அப்போ வந்து அந்த அமுதத்தை நம்ம உண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? எல்லாமே தேக சித்தி. அவர் சொல்கிற அந்த முத்தேக சித்தி, சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான ஒளி தேகம் எல்லாமே கிடைக்கும். முடிந்த முடிவான மரணமில்லா பெருவாழ்வை பெற்று நித்திய தேகத்தை நித்தியமாக வாழலாம். ஸோ இதுதான் இந்த பாடலுக்கு நான் விளக்கம். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த பாடலை வந்து பார்த்தோம்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா, அருட்திரஞ்சேர் எண்ணியவாறு ஆடுமினோ நும்மை அடுப்பவரே அன்றி தடுப்பவர் மற்றில்லையே. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்குருவோம். நம்மளை யார் தடுக்க போகிறா? நம்மளுக்கு தான் கிடைக்க போதே. இதில் எல்லாமே பயணிக்கும் போது சிற்சபை அமுதம் அருந்துமினோ அன்புடனே போட்டாரே. ஸோ இது வரைக்கும் இந்த பாடல் வந்து நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் எனது வீடியோவை பார்த்த, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி பார்த்த உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. அடுத்த வீடியோவில் நாம் 24வது பாடலை பார்ப்போம். நன்றி.